இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் 1,80,000 ஆபத்தை விளைவிக்கும் பொருட்கள் சோதனையின் போது பறிமுதல். வலாய்ஸ் மாகாணத்தில் உள்ள துப்பாக்கிக் கடையில் கொள்ளை. 2 சந்தேக நபர்கள் வாகன விபத்தின் பின்னர் கைது. சூரிச்சில் பொது போக்குவரத்து சீசன் டிக்கெட் புதிய தள்ளுபடி திட்டத்திற்கு போக்குவரத்து சங்கங்கள் எதிர்ப்பு. லூசர்ன் மாகாணத்தில் இருவர் சுவிஸ் லைஃப் ஊழியர்களாக நடித்து 83 வயது மூதாட்டியை ஏமாற்ற முயற்சி. காசா உதவிப் படகுகளில் பங்கேற்ற ஜெனீவாவின் முன்னாள் மேயர் ரெமி பகானி இஸ்ரேலில் தடுத்து வைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு.
இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு.
நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
கடந்த ஆண்டு சூரிச் விமான நிலையத்தில் 1,80,000 ஆபத்தான பொருட்கள் பயணிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இவற்றில் 40,000 கைப்பைகளிலிருந்தும் 140,000 சோதனை செய்யப்பட்ட பொதிகளிலிருந்தும் கைப்பற்றப்பட்டன. டிராவல் நியூஸ் அறிக்கையின்படி கைப்பைகளிலிருந்து லைட்டர்கள், தீப்பெட்டிகள், பட்டாசுகள், எரிபொருள் பேஸ்ட்கள் மற்றும் எரிபொருள் தோட்டாக்கள் அடிக்கடி பறிமுதல் செய்யப்படுகின்றன. மேலும் சோதனை பொதிகளில் தளர்வான பேட்டரிகள், பவர் பேங்க், மின் சிகரெட்டுகள் மற்றும் மொபிலிட்டி எய்ட்ஸ் பொதுவாக கைப்பற்றப்படுகின்றன. குறிப்பாக பவர் பேங்க், இ ஸ்கூட்டர்கள் மற்றும் மின்சார ஸ்ட்ரோலர்கள் போன்ற பேட்டரி சாதனங்களின் பறிமுதல் தற்போது அதிகரித்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் விமான நிலைய விதிகள் குறித்து பயணிகளிடையே விழிப்புணர்வு குறைவாக இருப்பதாகும். பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் போலீசாரால் சேகரிக்கப்படுகின்றன. இவற்றில் மலிவானவை அழிக்கப்படுகின்றன. மதிப்புமிக்கவை 30 நாட்களுக்கு வைக்கப்பட்டு கட்டணம் செலுத்தி மீட்கப்படலாம். வலாய்ஸ் மாகாணத்தில் சியோன் நகரில் உள்ள துப்பாக்கிக் கடையில் நேற்று அதிகாலை 3:30 மணியளவில் அடையாளம் தெரியாத நபர்கள் கடையினை கொள்ளையடித்துள்ளனர். வலாய்ஸ் கண்டோனல் போலீஸ் அப்பர் வலாய்ஸ் பகுதியில் திருடப்பட்ட வாகனத்தில் திருட்டுப் பொருட்களுடன் தப்பிச் சென்ற குற்றவாளிகள் அப்ரோஸிலிருந்து சியோனுக்கு செல்லும் வழியில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்கு உள்ளானதாகத் தெரிவித்தது.
குற்றவாளிகள் திருட்டுப் பொருட்களை வாகனத்தில் விட்டுவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வில்லஸ் டு சென்டர் பிராந்திய போலீஸ் மற்றும் ரிட்ஸ் நகராட்சி போலீஸ் ஒத்துழைப்புடன் பெரிய தேடல் நடவடிக்கை தொடங்கியது. அதன்போது விபத்துக்குள்ளான இடத்திற்கு அருகில் 19 வயது பெல்ஜிய நாட்டவர் மற்றும் 18 வயது கொங்கோ நாட்டவரை கைது செய்துள்ளனர். அத்துடன் திருட்டுப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ள நிலையில் தற்போது வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை தொடங்கியுள்ளது. சூரிச் குடிமக்கள் செப்டம்பர் 28 அன்று நடந்த பொது வாக்கெடுப்பில் அனைவருக்கும் தள்ளுபடி செய்யப்பட்ட பொது போக்குவரத்து சீசன் டிக்கெட்களுக்கு ஆதரவாக வாக்களித்தனர். ஆனால் போக்குவரத்து சங்கங்கள் இதை எதிர்த்துள்ளன. டிக்கெட் மற்றும் சீசன் டிக்கெட் விற்பனையிலிருந்து வரும் வருமானம் குறையும்போது எதிர்காலத்தில் சேவை தரம் மற்றும் உள்கட்டமைப்புக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படும் என சங்கங்கள் எச்சரிக்கின்றன. நகர நாடாளுமன்றத்தின் பரிந்துரைக்கு மாறாக வாக்காளர்கள் தள்ளுபடி திட்டத்தை 50.4% ஆம் வாக்குகளுடன் அங்கீகரித்தனர். ஆனால் சங்கங்கள் முதலில் சலுகைகளால் பயணிகளை ஈர்த்த பின்னர் நிதி சிக்கல்கள் ஏற்படலாம் என்கின்றன. பொது போக்குவரத்து தகவல் சேவை மற்றும் அலையன்ஸ் சுவிஸ் போஸ் ஆகியவை வாடிக்கையாளர்கள் குறைவாக கட்டினாலும் வரி செலுத்துவோரின் சுமை அதிகரிக்கும் என வலியுறுத்துகின்றன. மேலும் சூரிச் போக்குவரத்து அமைப்பின் அடர்த்தி மற்றும் தரத்திற்கு முதலீடு தேவை என அவை கூறுகின்றன. லூசர்ன் மாகாணத்தில் எம்என் புரூக் நகரில் 83 வயது விதவை ஒருவரை ஏமாற்றுவதற்காக இரண்டு நபர்கள் சுவிஸ் லைஃப் ஊழியர்களாக நடித்து மூதாட்டியை ஏமாற்ற முயன்றுள்ளனர். முன்னணி செய்தித்தாள் ஒன்றின் அறிக்கையின்படி, ஒரு ஆணும் பெண்ணும் மூதாட்டியின் வீட்டு வாசலில் தோன்றி அவரது மறைந்த கணவரின் ஆயுள் காப்பீடு பற்றி கூறி தனிப்பட்ட தகவல்களை கேட்டனர். மூதாட்டி சந்தேகித்து அவர்களை அடுக்குமாடி குடியிருப்பிற்குள் அனுமதிக்கவில்லை. மேலும் தனிப்பட்ட தகவல்களை வெளியிடவில்லை. அவர்கள் ஒரு அட்டையை விட்டுச் சென்று மறுநாள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயன்றனர். ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறவில்லை. சுவிஸ் லைஃப் நிறுவனத்தை அழைத்து கொடுக்கப்பட்ட பெயர்களில் ஊழியர்கள் இல்லை என உறுதிப்படுத்திய மூதாட்டி பின்னர் போலீசில் புகார் செய்தார். போலீஸ் விசாரணையில் இது ஏமாற்றும் திட்டமாக உறுதியானது. சமீப ஆண்டுகளில் இத்தகைய காப்பீடு ஏமாற்றும் வழக்குகள் அதிகரித்துள்ளதாகவும் பொதுமக்கள் தெரியாத நபர்களிடம் தகவல்களை வெளியிடாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் காவல்துறையால் அறிவுறுத்தப்படுகின்றனர். ஜெனீவா முன்னாள் மேயர் ரெமி பகானி காசா உதவி படகுகளில் பங்கேற்றதற்காக இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். குளோபல் சுமூட் புளோட்டிலாயின் படகுகளை இஸ்ரேல் கடற்படை செப்டம்பர் 30 அன்று மேற்கொண்ட சுற்றுவளைப்பில் 10 சுவிஸ் ஆர்வலர்கள் உட்பட 450க்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலின் கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் 10 கைதிகளும் ஒப்பீட்டளவில் நல்ல ஆரோக்கியத்தில் இருப்பதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவ் சுவிஸ் தூதரக குழு நேற்று காலை தெற்கு இஸ்ரேலில் உள்ள கட்சியோட் தடுப்பு மையத்திற்கு இரண்டாவது முறையாக விஜயம் செய்தது. இஸ்ரேல் அதிகாரிகள் மற்றும் கைதிகளின் வழக்கறிஞர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளனர். இந்நிலையில் கைதிகள் சுவிட்சர்லாந்திற்கு திரும்பும் தேதி வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸின் அலுவலகத்தால் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.